ஹாய், உங்க பேருப்பா?
கீர்த்தனா.
நீங்க என்ன படிச்சிருக்கீங்க?
நான் ப்ளஸ் டூ முடிச்சிருக்கேன். ப்ளஸ் டூ முடிச்சுட்டு வீட்டில் படிக்க முடியலை இருந்தேன். கேம்ப் வந்தாங்க, லதா மேம்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க கேம்ப் வந்தாங்க. அவங்க மூலியமாக தான் இங்கே வந்து படித்தேன். G D A course எடுத்து படித்தேன். மூணு மாதம் கோர்ஸ் எடுத்து படித்தேன்.
ஓகே, எந்த ஊர்ல இருந்து?
எனக்கு தென்காசி மாவட்டம்.
இந்த கோர்ஸ் பத்தி உங்களுக்கு இங்கிருந்து ஒரு ஸ்டாஃப் வந்தாங்க, அவங்க மூலியமா தெரியும்.
ஆ இங்கேருந்து ஆ அவங்க மூலியமாக தெரியும். அப்புறம் இங்கே படிக்க வந்தேன்.
ஓகே, நீங்க மட்டும் தான் வந்தீங்களா இல்லை உங்க கூட நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்தாங்க?
நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்தாங்க.
அதனால வீட்டுல நம்பி அனுப்புனாங்களா இல்ல உங்க மேல இருக்க செல்ஃப் கான்ஃபிடன்ஸ்?
இல்லை, வீட்டை நம்பி தான் அனுப்புனாங்க படிக்க போ.
இல்ல அப்படி கேட்கல, ஏன்னா நீங்க
நாங்கள் நிறைய பே நிறைய ஒரு பத்து பேர் எங்கள் ஊர்லேருந்து வந்தோம். அதனால மொத்தமாக வந்து படிச்சுட்டு அதனால் ஒரு பயமும் இல்லை வீட்டில்.
ஓகே. இப்போ எங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க?
இப்போ கேரளாவில் ஒர்க் பண்ணோம்.
கேரளால எங்க?
இப்போ கேரளாவில் கோழிக்கோடு ஹோம் கேரில் ஒர்க் பண்ணோம்.
ஹோம் கேர் ஒர்க் பண்றது. எவ்வளோ சேலரி வாங்குறீங்க?
இப்போது ஃபஸ்ட்டு எனக்கு பதினெட்டு கொடுத்தாங்க, பதினெட்டாயிரம் கொடுத்தாங்க. இப்போது முப்பது கொடுத்தாங்க.
இப்போ எவ்வளோ எத்தனை நாளாக அங்கே ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க?
ஒன்றரை வருஷமா ம்
ஒன் அண்ட் ஹாஃப் இயர்ஸ் அங்கே ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க. இப்போ சேலரி எவ்வளோ வாங்குறீங்க?
முப்பதாயிரம்.
முப்பதாயிரம் வாங்குறீங்க. ஓகே, ரொம்ப சந்தோஷம் இவ்வளோ சேலரி வாங்குறதுல. எங்களுக்கு என்ன அப்படின்னா, நிறைய பேர் இங்கே வந்து படிக்கிறாங்க இல்லைங்களா, அவங்க வந்துட்டு இங்கே படிக்கிறவங்களும் சரி இனிமேல் படிக்க போறவங்களும் சரி ஹோம் கேர்னாவே பயப்படுறாங்க. இப்போ நீங்கள் ஹோம் கேர்ல கிட்டத்தட்ட ஒன் அண்ட் ஹாஃப் இயர்ஸாக ஒர்க் பண்றீங்க, அது இல்லாமல் முப்பதாயிரம் சேலரியும் வாங்குறீங்க. ஸோ உங்களோட கருத்து என்ன? நீங்க வந்துட்டு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? அதாவது இனிமேல் படிக்க வர போறாங்க இல்லையா, அவங்களுக்கு ஹோம் கேரை பத்தி என்ன சொல்ல விரும்புறீங்க?
ஹாஸ்பிட்டல் மாதிரி தான் ஹோம் கேரும். ஹோம் கேர் ஒன்றும் பிரச்சனைலாம் ஒன்றும் கிடையாது. ஏன்னா அது பன்னெண்டு மணி நேரம் ஒர்க் பண்ணுவோம் ஹாஸ்பிட்டலில். Twenty four hours twenty four ஹவர்ஸும் வேலை இருக்கும்னா இருக்காது. நமக்கு மெடிசன் கொடுக்குற வேலை, ட்ரெக்கியாஸ்டமினா சக்ஷன் எடுக்கிற ஒர்க் இருக்கும், பேஷண்ட்டை கொஞ்சம் கவனிக்கிற மாதிரி இருக்கும், அவ்வளோதான். வேற ஒன்றும் அதில் ஒன்றும் கஷ்டம் ஒன்றும் கிடையாது. ஒவ்வொரு வீட்டை பொறுத்து இருக்கும்.
ஒர்க் எந்த மாதிரி ஒர்க்கெல்லாம் அங்கே இருக்கும்?
இந்த மாதிரி ஒர்க்குனா பார்த்து கொடுக்குற மாதிரி இருக்கும். ரைஸ் டியூப்பில் ஃபுட்டு கொடுக்குற மாதிரி இருக்கும். கோ கோண்டம் கத்திட்டு மாட்டுற மாதிரி இருக்கும். அந்த பெட் சோர் வந்துச்சுன்னா அதுக்கு கேர் கொடுக்குற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி அந்த சக்ஷன் எடுக்கிற மாதிரி இருக்கும், ட்ரெஸ்ஸிங் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒவ்வொரு பேஷண்ட் கண்டிஷன் பொறுத்து.
இங்க வந்து நீங்க என்ன கோர்ஸ் படிச்சிருந்தீங்க?
என்ன G D A
G D A படிச்சீங்க. இப்போ நீங்க G D A படிச்சீங்க இல்லையா, இது மற்றவங்களுக்கு நீங்க சஜஷன் பண்ணுவீங்களா மாட்டீங்களா?
கண்டிப்பாக பண்ணுவேன்.
கண்டிப்பா பண்ணுவீங்க.
ஏன்னா மூணு மாதங்கிற பரவாயில்ல, மூணு மாதம் முடிச்சுட்டு இவ்வளோ சேலரி வாங்கினா பரவாயில்ல.
நீங்க இதுக்கு மேல அட்மிஷன் போட போறாங்க இல்லையா, அவங்களுக்கு ஏதாவது உங்களால முடிஞ்ச ஏதாவது ஒரு மோட்டிவேஷன் ஸ்பீச் ஏதாவது கொடுக்கலாம்.
ரொம்ப வருஷம் படிக்க வேண்டியது இல்லை, மூணு மாசத்துல அதிகம் தெரிஞ்சுக்கிட்டேன். ஆனால் இது நல்ல கோர்ஸ் தான், அழகாக ப படித்து முன்னேறலாம். இது ஒரு நல்ல வாய்ப்பு, கவர்மெண்ட் கொடுக்குற நல்ல வாய்ப்பு.
Okay, thank you.